அன்பான நேயர்களுக்கும் அன்பான வாணிமாமிக்கும் என் உற்சாகமான வெள்ளி வணக்கங்கள். பண்ணிசை நேரம். திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டன்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானால் சாலலோ. ஏறு மயிலேறி விளையாடும் முகமொன்றே ஈசனொரு ஞான மொழி பேசும் முகமொன்றே கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.